உறுதிபட இங்கே ஆணையிட்டு சபதமேற்றுகின்ற எனது ஆருயிர் இளவர் நமது மாவட்ட கழக செயலாளர் திரு சிற்றரசு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரா இல்லை மாமன்ற உறுப்பினரா என்று தெரியாதவருக்கு மக்களோடு மக்கள் பணியாற்றுகின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் என் அருமை சகோதரர் திரு நா எழிலன் அவர்களே, அவருக்கு நான் ஒதுக்கிய ஐந்தே நிமிடங்களில் அழகாக ஐந்து நிமிடங்கள் அனைத்து செய்திகளையும் உங்களுக்கு தெரிவித்து, அது மட்டும் மகளிரின் பங்கு, அதுவும் குறிப்பாக திராவிட நாடு ஆட்சியிலே எவ்வளவு சிறப்பாக நடக்கிறது என்பதை அழகாக எடுத்துரைத்த தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணைத் தலைவர் தலைவர் துணை செயலாளர் அன்பு சகோதரி பத்மபிரியா அவர்களே, மாநில மாணவர் இணை செயலாளர் சகோதரர் எஸ் மோகன் அவர்களே, அவர் பாடலை கேட்கணும், பாட வைக்கணும், அந்த குரலுக்கு சொந்தக்காரர் நாவூர் அடிப்பாக பிறகு அந்த குரலை அவர் வீட்டில் சகோதரர் இறையன்பு குத்தூஸ் அவர்களே, பகுதி கழக செயலாளர், இந்த பகுதிக்கு மட்டுமல்ல தலைவர் கலைஞர் தளபதி அவர்கள் முதல் முதலில் தேர்தல் நின்ற போது ஆயிரம் விளக்கை மாற்றி அமைப்பேன் என்று உறுதியெடுத்து தொடர் வெற்றியினை தந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர் என் ஆருயிர் அண்ணன் மாப்பா அன்புதுரை அவர்களே, அண்ணா நகர் சிங்கம் சிங்கம் அண்ணன் நா ராமலிங்கம் அவர்களே, ஆர்வி சகோதரர் திரு வினோத் வேலாயுதம் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் அருமை அண்ணன் து விக்டர் அவர்களே, வி எஸ் கலை அவர்களே, சகோதரி ஆ சங்கீதா அவர்களே, என்னை எந்த நிகழ்ச்சிக்கும் விடாமல் அழைத்துக் கொண்டிருக்கின்ற ஆர் என் துரை அவர்களே, வி என் ராஜன் அவர்களே வி என் ராஜன் அவர்களே, நமது பொருளாளர் ஜே எஸ் அகஸ்டின் பாபு அவர்களே, அருமையண்ணன் வி எஸ் ராஜ் அவர்களே, ஐ கென்னடி அவர்களே, ப ராபர்ட் அவர்களே, நற்குன்ற நற்குணநாதன் அவர்களே, மாவட்ட அணியின் அமைப்பாளர் வழக்கறிஞர் பிரகாஷ் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, ஓம்குமார் அவர்களே, எம்எம்டிஏ கார்த்திக் அவர்களே, வினோத் பிஜே அவர்களே, வெற்றி செல்வி அவர்களே, வட்டக்கழக செயலாளர்கள் அருமை சகோதரர் எஸ் என் கே ராமன் அவர்களே, பாபு அவர்களே, பீட்டர் ஜான் அவர்களே, கோ யுவராஜ் அவர்களே, ப மகேஷ் அவர்களே, தா வே தேவராஜ் அவர்களே, சத்யபெருமாள் அவர்களே, எல் தவமணி அவர்களே, எம் என் விஷ்ணு அவர்களே, சிட்டி பாபா அவர்களே, தா பாரி அவர்களே, டேவிட் இன்பராஜ் அவர்களே, தினேஷ் பிரபு அவர்களே, தா குணசேகரன் அவர்களே, மோகன் அவர்களே, பகுதி கழக நிர்வாகிகள் திரு ஜம்புலிங்கம் அவர்களே, கோ ரவி அவர்களே, மு வெங்கடேசன் அவர்களே, அருமை சகோதரி வயலட் மேரி அவர்களே, மா ஜெயக்குமார் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் மல்லிகா யுவராஜ் அவர்களே, திருமலை பொன்னுரங்கம் அவர்களே, நந்தினி அவர்களே மற்றும் பெருந்திரளாக திரண்டிருக்கிற கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மற்றவர்களெல்லாம் ஐந்து நிமிடத்தில் பேச சொல்லி இவ்வளவு நேரம் விழிக்கிற காரணம் இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த முறையில் அனைவருக்கும் அந்த மரியாதை செய்தே ஆக ஆக வேண்டும். பார்த்தீங்கன்றால் இன்று நம்முடைய சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற சிறப்புரை மட்டுமல்ல, இங்கு நலத்திட்டங்களை வழங்குகின்ற மாண்புமிகு அமைச்சர் திரு மகேஷ் அவர்களை பற்றி சொல்லுவோம்னா, நம்மெல்லாம் ஸ்கூலில் படிச்சிருக்கோம், காலேஜில் படிச்சிருப்போம், என்ன படிச்சிருப்போம், போகும்போது எஸ்கர்ஷனும் கூப்பிட்டு போவாங்க இல்லையா? பள்ளியில் எல்லாம் சந்தோஷம் இருப்பா, எங்க இந்த கிண்டி பார்க்கு, இல்லை வள்ளுவர் கோட்டம், இல்லை மியூசியம், சத்தியம் மியூசியம், உயிர் மியூசியம், இந்த மாதிரி தான் கூப்பிட்டு போவாங்க. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் நம் தளபதி இருக்கின்ற நம்ம மகேஷ் அவர் என்னமா செய்றாரு, மாணவர்களை இந்தியாவுக்குள்ள, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள, சென்னைக்குள்ள இல்லை, லண்டனுக்கு கூட்டிட்டு போறார். மாணவர்கள் மட்டும் இல்ல, பாவம் மாணவர்களுக்கு பள்ளி கல்வி தள்ளி கொள்கின்ற இந்த ஆசிரியர்களையும் அழைத்து தலைமை ஆசிரியராக அவர் பொறுப்பேற்று, ஏனென்றால் இந்த இந்தியாவில், தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, உலக அளவிய சிந்தனை வந்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும் இந்த சிந்தனையை அவர் சொல்றார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்வோம். ஆனால் திரு மகேஷ் அவர்கள் செய்த பணி சிறப்புமிக்க பணி. அது உண்மையிலேயே நான் பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒன்றிய அரசு நம்மை தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது. தமிழ்நாட்டு மட்டுமல்ல, தான் இந்தியாவே வஞ்சிக்கிறது. பிறப்பால் நீ உயர்ந்தவன், பிறப்பால் நீ தாழ்ந்தவன் என்று இந்த கொள்கையை நிலைநிறுத்த வகையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் நமது கழக தலைவர் சொல்வது அனைவரும் சமம், எல்லாரும் எல்லா எல்லாமே எல்லாருக்கே என்ற திட்டத்தை கொண்டு வர வேண்டும். இதுதான் திராவிட மாடல். குறிப்பாக பார்த்தீர்கள் பள்ளி கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை திட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். புதிய கல்வி கொண்டால் இந்தியா வளர வேண்டும். ஆனால் என்ன சொல்றாங்க, அஞ்சாம் கிளாஸ்ல ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம், எட்டாம் கிளாஸ்ல ஒரு எக்ஸாம் வைப்பாங்களாம். இந்த அஞ்சாம் கிளாஸ்ல மாணவர்கள் தேர்வு ஆகவில்லை என்றால் உனக்கு தான் படிப்பு வரலையம்மா, நீ உங்க அப்பா அம்மா செய்கிற குலத்தொழிலை போய் செய் என்று சொல்லுவாங்களாம். ஆனால் தமிழ்நாட்டில் நமது திராவிட மாடல் பொருள் கீழ் இணைகின்ற நமது அமைச்சர் மகேஷ் என்ன சொல்றாரு, டிராப் அவுட்டே இருக்காது, பள்ளி விட்டு யாருமே டிராப் அவுட், அனைவருமே பன்னெண்டாம் கிளாஸை முடிக்கணும், மேல் படிப்பை படிக்கணும், கல்லூரிக்கு சொல்லணும். அதுதான் தமிழகத்தின் பெருமை.